வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி. முதலில் தலைப்புச் செய்திகள். அரிசி மாபியாவை முறியடிக்க தயாராகி வருவதாக ஜனாதிபதி தெரிவிப்பு. மதுபான அனுமதி பத்திர விவகாரம் வர்த்தமானி அறிவித்தலுக்கு இடைக்கால தடை. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக ஜீவன் தொண்டமான் தெரிவு. 12 வயதுக்குட்பட்ட சிறுவர்களை விளம்பர நோக்கங்களுக்காக பயன்படுத்துவதற்கு தடை. பிணையில் விடுவிக்கப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தே மீண்டும் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். அரிசி நெருக்கடியை தீர்ப்பதற்காக கூட்டுறவு மொத்த விற்பனை கூட்டு தாபனத்திற்கு இம்மாதம் 20ஆம் திகதிக்குள் 50,000 மெட்ரிக் டன் அரிசி கிடைக்கப்பெறவுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டில் அரிசி கையிருப்பு தொடர்பான அறிக்கைகள் தொடர்பில் சிக்கல் நிலை காணப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஊடக நிறுவனங்களின் பிரதானிகளுடன் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையிலிருந்து ரஷ்ய இராணுவத்திற்கு 3 தமிழ் இளைஞர்கள் இணைக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் முகவர்களால் ஏமாற்றப்பட்டு ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்டவர்களை மீண்டும் நாட்டுக்கு மீட்டெடுக்குமாறு ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்துள்ளார். உடனே இதற்கு விளக்கமளித்த சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க இது தொடர்பில் வெளிவிவகார அமைச்சர் ஆராய்வார் என தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியில் மதுபான சாலை அனுமதி பத்திரத்துக்கான வருடாந்த கட்டணத்தை அதிகரித்து வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலை நடைமுறைப்படுத்துவதை தடுக்கும் வகையில் உயர் நீதிமன்றத்தினால் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானி அறிவித்தலை சவாலுக்குட்படுத்தி மதுபான சாலை உரிமையாளர்கள் சங்கம் உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மனுவொன்றை தாக்கல் செய்துள்ளது. குறித்த மனு நீதியரசர்களான AHM Nawaz, Kumudini Wickremesinghe மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய ஆயம் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்திற்கான ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக ஜீவன் தொண்டமான் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நுவரெலியா மாவட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் யானை சின்னத்தில் போட்டியிட்டு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஒரு ஆசனத்தை பெற்றுக் கொண்டது. இதில் 46,438 அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்ற இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரான ஜீவன் தொண்டமான் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவாகியிருந்தார். இந்த நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்றத்துக்கான தலைவராக ஜீவன் தொண்டமான் இன்று தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிணையில் விடுவிக்கப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தே மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளார். குடிபோதையில் வாகனம் ஓட்டியதால் ஏற்பட்ட விபத்து ஒன்று தொடர்பில் இவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொள்ளுப்பட்டி பிரதேசத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். அவரை பிணையில் விடுவிக்க நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. 12 வயதுக்குட்பட்ட சிறுவர்களை விளம்பர நோக்கங்களுக்காக அவர்களை பயன்படுத்துவதற்கு தடை விதிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக சுகாதார மற்றும் வெகுசன ஊடக பிரதி அமைச்சர் கன்சக விஜயமுனி குறிப்பிட்டுள்ளார். இதன்படி 2025ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் திகதியிலிருந்து இந்த தடை அமலுக்கு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சிகப்பு சீனி மீதான வட்வரியை நீக்குவதற்கான அமைச்சரவை பத்திரம் அடுத்த வாரம் சமர்ப்பிக்கப்படும் என கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சர் சுனில் கந்தன் நெத்தி பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு வெளியிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வெள்ளை சீனிக்கு வட்வரி அறவிடப்படுவதில்லை என்றும் இலங்கையில் உற்பத்தி செய்யப்படும் பழுப்பு சர்க்கரைக்கு 18% வட் மற்றும் 2.5% வரி விதிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். கடந்த அரசாங்கத்தின் போது மதுபான அனுமதி பத்திரம் வழங்கியதாக எழுந்த குற்றச்சாட்டு தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணி இந்த வார இறுதியில் விரிவான அறிக்கையை வெளியிட உள்ளது. உரிய அனுமதி பத்திரங்களை வழங்கும் முறை தொடர்பில் அந்த அறிக்கையில் விரிவாக விளக்கப்பட உள்ளதாக புதிய ஜனநாயக முன்னணி தெரிவித்துள்ளது. கடந்த தேர்தல் காலத்தில் 361 மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டவை தொடர்பில் சபைத்தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கே பாராளுமன்றத்தில் தெரிவித்த கருத்துக்கு பதிலளிக்கும் போது புதிய ஜனநாயக முன்னணி இதனை தெரிவித்துள்ளது. இலங்கையின் மாற்றுத்திறனாளியான முதலாவது பாராளுமன்ற உறுப்பினர் சுகந்த் வசந்த டி சில்வா பாராளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை உரையாற்றினார். இவர் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். அவர் தனது முதலாவது பாராளுமன்ற உரையில் 76 வருடங்களின் பின்னர் மாற்றுத்திறனாளி ஒருவர் இலங்கை பாராளுமன்றத்துக்கு நியமிக்கப்பட்டுள்ளார் என தெரிவித்துள்ளார். மாற்றுத்திறனாளியான பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரால் அரசு தரப்புடன் இணைந்து மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பதை தன்னால் நிரூபிக்க முடியும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். அரிசி மாபியாவை முறியடிக்க தயாராகி வருவதாக ஜனாதிபதி தெரிவிப்பு. மதுபான அனுமதி பத்திர விவகாரம் வர்த்தமானி அறிவித்தலுக்கு இடைக்கால தடை. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக ஜீவன் தொண்டமான் தெரிவு. 12 வயதுக்குட்பட்ட சிறுவர்களை விளம்பர நோக்கங்களுக்காக பயன்படுத்துவதற்கு தடை. பிணையில் விடுவிக்கப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தே மீண்டும் கைது.